ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு இதான் முதல்ல வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதோட பெல் ஐக்கான் ஆல்ல வச்சு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஜெயில் பிரேக் வெர்ஷன் 4.901ஐயும் அதே சமயம் ஹென் எப்படி ப்ராப்பராக இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்க போகிறோம். இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் போட்டிருப்பேன். அந்த வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு புரியாமல் இருக்கும். அது இல்லாமல் அது வந்து டேட் அவுட் டேட்டட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நமக்கு 2024 வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் வெர்ஷன்லாம் இருக்குது. இதில் வந்து நம்ம எப்படி அப்டேட் பண்ணணுன்றதை உங்களுக்கு சொல்கிறேன். கண்டினியூவாக ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் உங்களால் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஜெயில் பிரேக் பண்ணிவிட்டு கரெக்டாக ஹென்னு வந்து எந்த விதமான எரருமே இல்லாமல் இன்ஸ்டால் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட சிஸ்டத்தை ஆன் பண்ணிக்கோங்க. சிஸ்டம் இல்லைனா வந்து உங்களோட மொபைல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் என்ன கேட்டால் பெட்டர் சிஸ்டம் தான். சிஸ்டம் ஆன் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட USB drive எடுத்துக்கோங்க. USB டிரைவ்னா ஒரு 3.0 டிரைவாக இருக்கலாம், இல்லைனா வந்து 2.0 டிரைவாக இருக்கலாம். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 GB வரைக்குமே ஓகே தான். 4 GB 2 GB கார்டாக இருந்தாலும் ஓகே தான். என்ன கேட்டால் ஒரு 4 GB card use பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபோல்டருக்குள்ளே போயிருங்க. ஃபோல்டருக்குள்ளே போனாலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி காமிக்கும். இப்போ நான் USB drive தான் செலக்ட் பண்ணியிருக்கேன். இதோட ப்ராப்பர்ட்டிஸ் காமிச்சிட்றேன் உங்களுக்கு. Gen 1 pen drive 3.0 pen drive தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா FAT32 தான் நான் ஃபார்மேட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு சாஃப்ட்வேர் போட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு என்னென்னு காமிக்கிறேன். உள்ளே கிளிக் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி தான் பேச போகிறோம். இதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா PS3 jailbreak version download type பண்ணாலே மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். அதிகமாக நமக்கு கிடைக்கக்கூடிய வெப்சைட்னா PS3 எக்ஸ்பாலிட்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்கும். அதாவது PS3 எக்ஸ்பாலிட் டாட்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்கும். அதில் தான் நமக்கு ஜெயில் பிரேக் வெர்ஷன்லாம் நிறையா கிடைக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வெர்ஷன் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஃபோல்டர் போடுங்க. நீங்கள் டவுன்லோட் பண்ணுற ஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிப் ஃபைலாக தான் கிடைக்கும். ஜிப் ஃபைலை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். HFWன்னு ஒரு ஃபைல் இருக்கும். அதுக்குள்ளே PS3ன்னு இருக்கும், அதுக்குள்ளே அப்டேட்னு இருக்கும், அதுக்குள்ளே PS3 update பப்புன்னு இருக்கும். அப்டேட்டுன்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கவனிச்சு பாருங்கள், DAT மட்டும்தான் இருக்கும். இந்த இடத்துல யாரும் E add பண்ணிடக்கூடாது. நல்லா பாருங்கள், PS3 update டேட்டுன்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா E மட்டும் இருக்காது. அதாவது DATன்னு போட்டு டாட் பப் PUPன்னு போட்டிருக்கும். அதாவது அப்டேட் பப். ஓகேங்களா? யாரும் வந்து தப்பாக இருக்குன்றதுக்காண்டி இதில் ஸ்பேஸோ இல்லை இந்த ஈயோ ஆட் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக வந்து எரர் வந்துடும். அதனால் இதை வந்து இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து அந்த ஜெயில் பிரேக் வெர்ஷன் டவுன்லோட் பண்ணும்போது உங்களுக்கு ஜிப் ஃபைலாக வரும். அதை நீங்கள் எடுத்து இந்த மாதிரி PS3ன்னு ஒரு கேபிட்டல் லெட்டர் ஃபோல்டர் போடுங்க. அதுக்குள்ளே அப்டேட்டுன்னு ஒரு கேபிட்டல் லெட்டர் ஃபோல்டர் போடுங்க. அதுக்குள்ளே நீங்கள் அப்டேட் பப்புன்னு டவுன்லோட் பண்ணியிருப்பீங்களா, அதை எடுத்து இதில் காப்பி பண்ணுங்கள். ஜஸ்ட் அவ்வளோதான் முடிஞ்சு. இந்த ஃபைல் மட்டும் தான் காப்பி பண்ணணும். முடிஞ்சு இதோட வேலை. இதோட வந்து பார்த்தீங்கன்னா பென்ட்ரைவோட வேலை முடிஞ்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணிவிட்டு இஜெக்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக இஜெக்ட் பண்ணணும். இந்த இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவையில்லாமல் டக்குன்னு வந்து இஜெக்ட் பண்ணிடக்கூடாது. ப்ராப்பராக இஜெக்ட் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா இதோட வேலை முடிஞ்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம PS3 சிஸ்டத்தில் தான் பார்க்க போகிறோம். PS3ல நம்ம கன்சோலில் பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம PS3க்குள்ளே வந்துட்டோம். PS3ல வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு காமிக்கிறேன் நான் எப்படின்ட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயில் பிரேக் பண்ண போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஆப்ஷன், நான் எந்த விதத்துலையுமே வந்து சேஃப் மோடு போக போகிறதில்ல.
சேஃப் மோடு போகாமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஜெயில் பிரேக் பண்ணுறது எப்படின்னு காமிக்கிறேன். இப்போ இதில் வந்து பாருங்கள், PS3 4.901 already இப்போ அப்டேட் பண்ணிட்டேன். இப்போ தான் அப்டேட் பண்ணேன். ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் தான் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்கும் தான் போடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி அப்டேட் பண்ண போகிறீங்கன்னா உங்களோட செட்டிங்ஸ் வந்துருங்க. இதில் சிஸ்டம் சாஃப்ட்வேர்னு இருக்கா, இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் வியா ஸ்டோரேஜ் மீடியான்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்கள். உங்களோட வெர்ஷன் வந்து இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக update data of the same version as the current system software was found. Do you want install the same version கேட்கும். 4.90.1 HFW location வந்து பார்த்தீங்கன்னா USB device. ஓகேங்களா? இந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா ஜஸ்ட் எக்ஸ் மட்டும் கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா அதுவாக இன்ஸ்டால் ஆகும். இன்ஸ்டால் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அதுவாகவே ரீஸ்டோர் ஆகும். ரீஸ்டோர்னா ஆஃப் ஆகிட்டு அதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ரீஸ்டார்ட் ஆகிடும். ரீஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம மெயினாக பண்ணக்கூடிய ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களோட இன்டர்நெட்டை வந்து கனெக்ட் பண்ணுங்கள். இன்டர்நெட் கனெக்ட் பண்ணிவிட்டு மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் கனெக்ட் பண்ணி தான் ஆகணும் நீங்கள். ஏன்னா இன்டர்நெட் கனெக்ட் பண்ணால் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் ஹென் வந்து இன்ஸ்டால் பண்ண முடியும். இப்போ உங்களோட செட்டிங்ஸ் வந்துருங்க. ஹென் இருக்குது ஆல்ரெடி. நான் வந்து இன்ஸ்டால் பண்ணுறது எப்படின்னு காமிக்க போகிறேன். இன்ஸ்டால் பண்ண மாட்டேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹென் வந்து எனபிள் பண்ண போகிறோம். ஹென்னை இன்ஸ்டால் பண்ண போகிறோம் ஆக்சுவலாக. சரிங்களா? இன்ஸ்டால் பண்ணிட்டு எனபிள் பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு ஹென்னு தான் வந்து இன்ஸ்டால் ஆக மாட்டேங்குதுன்னு நிறையா சொல்லிட்டு இருக்கீங்க. ஆல்ரெடி நான் ஹென்னு இன்ஸ்டால் பண்ணுறது போட்டிருக்கேன். பட் அது பழைய வெர்ஷன். இப்போ நான் புது வெர்ஷனுக்கே போடுறேன். இது சுமாராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 45 MB வரைக்குமே வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் ப்ரௌசருக்குள்ளே போயிருங்க. இன்டர்நெட் கனெக்ட் பண்ணியிருக்கணும். இன்டர்நெட் கனெக்ட் பண்ணிவிட்டு உள்ளே போங்க. உள்ளே போனோடனே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையாங்கிள் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். இப்படி தான் பிளாங்காக பேஜ் வரும். இந்த பிளாங்க் பேஜ் வரதுக்கு ரீசன் உங்களுக்கு சொல்கிறேன். ட்ரையாங்கிள் பட்டன் அமுக்குங்க. ட்ரையாங்கிள் பட்டன் அமுக்குனே டூல்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்க. டூல்ஸுக்குள்ளே போங்க. டூல்ஸில் போயிட்டு கீழே வந்து ஹோம் பேஜ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்க. அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாங்க்னு ஒரு ஆப்ஷன் வருது பார்த்தீங்கன்னா அட்ரஸில். அந்த அட்ரஸில் வந்து நீங்கள் பிளாங்காக இருக்காது. இதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா playstation.comனு சொல்லிட்டு playstationsstore.comனு இருக்கும். இல்லைனா playstation.comனு இருக்கும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இதை வந்து பிளாங்க் பண்ணணும். யூஸ் பிளாங்க் பேஜ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே பிளாங்க் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே கொடுத்து வெளியே வந்துருங்க. நான் ஆல்ரெடி கொடுத்துட்டனால எக்ஸிட் கொடுத்துட்றேன். நீங்கள் என்ட்ரு கொடுத்தீங்கனாலும் எக்ஸிட் ஆகி வெளியே வந்துடும். இதுக்கப்புறம் ட்ரையாங்கிள் பட்டன் அமுக்குங்க. ட்ரையாங்கிள் பட்டன் அமுக்கிட்டு அகைன் டூல்ஸுக்குள்ளே போங்க. டூல்ஸில் போயிட்டு குக்கீஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது வந்து அளவில் இருக்கான்னு பார்த்துக்குங்க. அளவில் தான் இருக்கணும். அப்போ தான் வந்து உள்ளே போய் ப்ரௌசிங்லாம் ஈஸியாக பண்ண முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயினான மேட்ரு கன்ஃபார்ம் ப்ரௌசர் க்ளோஸ்னு ஒரு ஆப்ஷன் வரும். இதை கிளிக் பண்ணுங்கள். இது எப்பயுமே ஆனில் இருக்கான்னு பார்த்துக்குங்க. எதுக்குன்னா நம்ம ஒரு சில சமயம் வந்து ஹென்னு இன்ஸ்டால் பண்ணும்போது இன்ஸ்டாலில் வந்து ஃபெயில்டுன்னு வரும். ஃபெயில்டுன்னு வந்தோடனே நம்ம என்ன பண்ணோம்னா இந்த மாதிரி கன்ஃபார்ம் ப்ரௌசர் க்ளோஸ் இருந்தால் மட்டும்தான் டேரெக்டாக ஃபுல் க்ளோஸ் ஆகி வெளியே வரும். இல்லை அப்படின்னா சும்மா லைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு திருப்பி அகைன் அந்த பேஜுக்குள்ளே ரீலோட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்படி பண்ணக்கூடாது. கன்ஃபார்ம் ப்ரௌசர் க்ளோஸ் இருக்கட்டும், ஆன்லேயே இருக்கட்டும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டெலிட் குக்கீஸ்னு ஆப்ஷன் இருக்கும். இதை ஒன்றை மட்டும் நான் பண்ணி காமிக்கிறேன். டெலிட் குக்கீஸ் ஏன்னா ஆல்ரெடி நிறையா பண்ணிட்டேன். அகைன் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையாங்கிள் பட்டன் அமுக்குங்க. ட்ரையாங்கிளில் டூல்ஸ் போங்க. அகைன் கீழே வாங்க. இதே மாதிரி ஆப்ஷன்ஸில் delete search history, delete cache, delete authentication information எல்லாத்தையுமே கொடுங்க. இந்த 1 2 3 4 இந்த நாலையுமே கிளியராக வந்து டெலிட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ரௌசரை க்ளோஸ் பண்ணணும்.
டு you want க்ளோஸர்னு சொல்லி கேட்கும். அதாவது do you want close the ப்ரௌசர்னு கேட்கும். நீங்கள் ஓ பட்டன் அமுக்கணுன்னே கிளிக் பண்ணி வெளியே வந்துருங்க. அகெயின் வந்து நீங்கள் ப்ரௌசருக்குள்ளே போக போகிறீங்க. ப்ரௌசருக்குள்ளே போனோடனே இதுதான் மெயினான மெத்தடு, நல்லா பாருங்கள். இப்போ கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேஜ் வந்து இந்த மாதிரி பிளாங்க் ஆகிடும். இதுக்கு முன்னாடி வந்து PlayStationStore.com அந்த லிங்கே வரும், இப்போ வராது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பாக்ஸ் பட்டன் நமக்கு அப்படியே கிளியர் பண்ணிடுங்க. இதில் வந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா PS3ன்னு டைப் பண்ணுங்கள். அதாவது PS3 எக்ஸ்பாலிட்டுன்னு டைப் பண்ணணும். இப்போ நான் உங்களுக்கு டைப் பண்ணியே காமிக்கிறேன். ஆல்ரெடி என்கிட்ட இருக்குது PS3 நல்லா பார்த்துங்க. ஸ்பெல்லிங் வந்து எந்த இடத்துலையும் தப்பாக இருக்கக்கூடாது. எக்ஸ்பாலிட்டுன்னு டைப் பண்ணால் மட்டும்தான் வந்து போகும். ஓகேங்களா? PLOIT ஓகேங்களா? PS3 எக்ஸ்பாலிட்னு டைப் பண்ணிட்டேன். இதில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா டாட் மீன் கொடுக்கணும், டாட் காம்னு கொடுக்கக்கூடாது, டாட் ME. ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ஸ்டார்ட் பட்டனை 2 கிளிக் பண்ணணும். 1 2. ஓகே, அதுக்குள்ளே லோடாகி உள்ளே போயிடும். கண்டிப்பாக லோடாகி உள்ளே போகும். உள்ளே வந்துருச்சா? இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா இதில் எதுவுமே நீங்கள் கொடுக்கக்கூடாது. இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா அப்படியே மேலே வாங்க. மேலே வந்தீங்கன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து PS3 ஹென்னுன்னு ஆப்ஷன் மேலே வரும். PS3 ஹென்னுன்னு. அதுக்கு கீழே பாருங்கள் ஹென் இன்ஸ்டாலர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், ஹென் ஆட்டோ இன்ஸ்டாலர்ன்ட்டு. இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணோடனே இந்த மாதிரி பேஜுக்குள்ளே லோடாகி வெளியே வரும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹென்னு வந்து இன்ஸ்டால் ஆகணுமான்னு சொல்லிட்டு ஆட்டோமேட்டிக்காக அதுவாகவே இன்ஸ்டால் ஆகும். இல்லை அப்படின்னா இல்லை, ஆல்ரெடி இருந்துச்சுன்னா அதுவாகவே இன்ஸ்டால் ஆகும். இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக அகைன் இன்ஸ்டால் ஆகும். ஓகேங்களா? இப்போ வந்து இன்ஸ்டால் ஆகிடுச்சு. ஓகே கொடுத்துட்றேன். இப்போ வந்து நான் ஆட்டோ இன்ஸ்டால் ஹென்னு கொடுப்பேன். கொடுத்தவொடனே வந்து பார்த்தீங்கன்னா ஹென்னு இன்ஸ்டால் ஆகி சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிடும். சப்போஸ் வந்து எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடியல அப்படி இந்த மாதிரி வந்து ஹென் ஃபெயிலியர்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு செலக்ட் பட்டன், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களோட செலக்ட் பட்டன் அமுக்குங்க. இதில் வந்து ஆட் புக் மார்க் கொடுங்க. ஆட் புக் மார்க் கொடுத்தோன்னே இந்த மாதிரி PS3 Hen auto இன்ஸ்டாலர்னு சொல்லிட்டு இந்த பேஜ் புக் மார்க் ஆயிரும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா க்ளோஸ் கொடுத்துருங்க. இது வந்து ஃபெயிலியர் ஆனால் மட்டும்தான், ஃபெயிலியர் ஆகாமல் பண்ணக்கூடாது. ஃபெயிலியர் ஆகலைன்னா க்ரீன் கலரில் வரும், ஃபெயிலியர் ஆனால் ரெட் கலரில் வரும். டு you want அப்படி க்ளோஸ்ன்னு கேட்கும், எக்ஸ் கொடுத்துருங்க. இப்போ நீங்கள் அகைன் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இன்டர்நெட் ப்ரௌசருக்குள்ளே போங்க. இன்டர்நெட் ப்ரௌசருக்குள்ளே போயிட்டு இப்போ என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா செலக்ட் பட்டன் அமுக்குங்க. செலக்ட் பட்டன் அமுக்கனே PS3 Hen auto இன்ஸ்டாலர்னு இருக்கா, இதை கிளிக் பண்ணுங்கள். திருப்பி அகைன் வந்து இன்ஸ்டால் ஆகும். இல்லை அது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இன்ஸ்டால் ஆகும். இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் ரைட்டும் கேட்கும். இப்போ நீங்கள் இந்த டைம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஓவர் ரைட் அண்டு சேவ்னுன்றதை கன்ஃபார்மாக கொடுத்துருங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இன்ஸ்டால் ஆகும். இல்லை அப்படின்னா நீங்கள் ஓவர் ரைட் பண்ணுறீங்களான்னு கேட்கும். நீங்கள் புதுசாக ஜெயில் பிரேக் பண்ணி வந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இன்ஸ்டால் ஆகும். இல்லை நீங்கள் ஆல்ரெடி ஜெயில் பிரேக் பண்ணிவிட்டு அகைன் வந்து ஹென் வந்து டெலிட் ஆயிடுச்சு இன்ஸ்டால் பண்ண வரீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓவர் ரைட் டேட்டான்னு வரும். ஃபஸ்ட் டைம் வந்து ஓவர் ரைட் கொடுக்கக்கூடாது. ஓகேங்களா? செகண்ட் டைம் இந்த மாதிரி வந்து நீங்கள் செலக்ட் பட்டன் அமைக்கி ஆட் புக் மார்க் கொடுத்து உள்ளே போகிறப்ப மட்டும்தான் நீங்கள் வந்து ஓவர் ரைட் டேட்டா கொடுக்கணும். இப்போ ஓவர் ரைட் அண்டு சேவ்னு கொடுத்துட்டேன் அப்படின்னா ஹென்னு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஆட்டோமேட்டிக்காக இன்ஸ்டால் ஆக ஆரம்பிச்சிடும். அதாவது எப்படின்னா ஓவர் ரைட் கொடுத்ததுக்கப்புறம் ஆட்டோ இன்ஸ்டால் ஹென்னுன்ற ஆப்ஷனை நான் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணேன் அப்படின்னா என்னோட ஹென்னு ஆட்டோமேட்டிக்காக இன்ஸ்டால் சக்ஸஸ்ஃபுல்னு வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த பேஜ் க்ளோஸ் ஆகி ஹென்னு வந்து 45 MB கிட்ட டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். அதுவாகவே டவுன்லோட் ஆகிட்டு உங்களுக்கு எக்ஸ் மட்டும் கேட்கும். கொடுத்தீங்க அப்படின்னா இன்ஸ்டால் ஆகி ஆட்டோமேட்டிக்காக ரீஸ்டார்ட் ஆகி உள்ளே வந்துடும். இன்ஸ்டால் ஆகி உள்ளே வரப்போ ஹென்னுன்ற பேஜோட உள்ளே வரும். ஓகேங்களா? இதுதான் ஹென்னு வந்து இன்ஸ்டால் ஆகிறதுக்கான மெத்தடு. நல்லா தெரிஞ்சுங்க. ப்ரௌசருக்குள்ளே போயிடணும். ப்ரௌசருக்குள்ளே போனோடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஹோம் பேஜை வந்து பிளாங்க் ஆக்கணும் சொல்லியிருக்கேன் அதையும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட குக்கீஸு எனபிளில் இருக்கான்னு பார்த்துக்குங்க. அதே மாதிரி கன்ஃபார்ம் ப்ரௌசர் க்ளோஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆனில் இருக்கான்னு பார்த்துக்குங்க. அடுத்து குக்கீஸு, அப்புறம் ப்ரௌசிங் ஹிஸ்ட்ரி, அத்தன்டிகேஷன் இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கேட்ச் மெமரி எல்லாத்தையுமே வந்து டெலீட் கொடுத்துட்டு அகைன் க்ளோஸ் பண்ணி வெளியே வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து PS3 எக்ஸ்பாலிட்னு ஸ்டார்ட் பட்டன் அமைக்கி PS3 exploit.meன் கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஸ்டார்ட் பட்டன் கொடுத்தோடனே உள்ளே போயிடும். உள்ளே போனதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி இந்த ஹென் இன்ஸ்டாலரை கிளிக் பண்ணி கீழே ஆட்டோ இன்ஸ்டாலரை கிளிக் பண்ணுங்கள். உங்களோட ஹென் வந்து இன்ஸ்டால் ஆகும். சப்போஸ் ஃபஸ்ட் டைம் ஃபெயில்டு வந்துருச்சு அப்படின்னா, ஆனால் நீங்கள் வந்து ஆல்ரெடி ஜெயில் பிரேக் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஓவர் ரைட் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட் டைம் போகிறப்ப ஹென்னை ஆல்ரெடி ஜெயில் பிரேக் பண்ணாமல் நீங்கள் புதுசாக ஜெயில் பிரேக் பண்ணிவிட்டு உள்ளே போகிறீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவாகவே இன்ஸ்டால் ஆகும். இப்போ எனக்கு இன்ஸ்டால் ஆச்சு பார்த்தீங்களா, அந்த மாதிரி இன்ஸ்டால் ஆனவொடனே ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபெயில்டுன்னா வரும். என்ன பண்ணுறீங்கன்னா புக் மார்க் பண்ணிவிட்டு வெளியே வந்துட்டு திருப்பி புக் மார்க்கை கிளிக் பண்ணி உள்ளே போங்க. ப்ரௌசருக்குள்ளே போனோடனே உங்களுக்கு அகைன் வந்து இன்ஸ்டால் கொடுங்க. ஆட்டோமேட்டிக்காக ஓவர் ரைட் கேட்கும். ஓவர் ரைட்டு கண்டிப்பாக ரெண்டா டைம் கொடுக்கணும். கொடுத்துட்டிங்க அப்படின்னா ஹென் வந்து இன்ஸ்டால் ஆகிடும். அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வராது. இதை பற்றின டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா எனக்கு இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். வாய்ஸ் மெசேஜ் கூட போடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இன்ஸ்டாகிராம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கைட் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த இடத்துலையும் வந்து ஸ்ட்ரகிள்ஸ் இல்லாமல் நான் உங்களுக்கு ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கைட் பண்ணுறேன். ஓகேங்களா? எந்த பிரச்சனையுமே வராது. ஈஸியாகவே ஹென் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹென் இன்ஸ்டால் பண்ணிட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்க அப்டேட் வெர்ஷன். ஓகேங்களா? என்ன அதாவது கரண்ட் டேட்டில் இருக்கக்கூடிய அப்டேட் வெர்ஷன். இதுக்கு முன்னாடி இருக்க அந்த வெர்ஷன்லாம் வேறு மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் அப்டேட் வெர்ஷன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி நான் உங்களுக்கு அப்டேட்டே காமிச்சிடுறேன் பாருங்க. 4.901. ஓகேங்களா? நான் இது வந்து இப்போ ரீசெண்டாக இப்போ தான் அப்டேட் பண்ணேன். ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் வெர்ஷன் ஆன்லைன்லேயே கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அகெயின் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 2024 நீங்கள் எப்படி ஜெயில் பிரேக் பண்ணுறதுன்றதை உங்களுக்கு நான் ஃபுல்லாகவே டெமோ வீடியோவாக காமிச்சிட்டேன். இது போன்ற அடுத்த பிளே ஸ்டேஷன் டெக் வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அதோட மறக்காமல் என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு உங்களோட டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கிளியர் பண்ணுறதுக்கு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். Bye friends.